ஓபிஎஸ் அணியில் இணையும் அதிமுகவின் முக்கிய தலைவர் கதரும் எடப்பாடி தரப்பு. நண்பர்களே, நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா ஒரு லைக் பண்றதுக்கு மட்டும் மறந்துடாதீங்க. அதிமுகவிலே பல முக்கியமான அரசியல் தலைவர்கள் இருக்கிறாங்க. அதாவது முன்னாள் அமைச்சர்களாகட்டும், அரசியல் அனுபவம் வாய்ந்த மூத்த தலைவர்களாகட்டும், இந்த மாதிரி நிறைய நபர்கள் இருக்கிறாங்க. இருந்த போதிலுமே எடப்பாடி பழனிசாமி, செங்கோட்டையன் போன்ற ஒரு சில நபர்கள் மட்டும்தான் மக்கள் மத்தியிலே மிக பரிச்சயமாயிருக்காங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அதுலயுமே எடப்பாடி பழனிசாமி ஒரு காலத்திலே அமைச்சரவையில் இருந்து முதலமைச்சராகி தற்போது பொதுச்செயலராக ஆகியிருக்கிறார். அவருக்கு இதுவரைக்கும் பக்கபலமாக துணையாக நின்றவர் தான் செங்கோட்டையன் அவர்கள். அப்படிப்பட்ட செங்கோட்டையனை தற்போது அதிமுகவிலிருந்து வெளியேறக்கூடிய ஒரு சூழ்நிலை என்பது வந்திருக்கிறது அப்படின்னால் அதிமுகவுடைய நிலைமை என்னவாக இருக்கும் அப்படிங்கிறத நீங்களே கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. அப்படிப்பட்ட ஒரு சூழலில் அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவுகள் அதிகமாக இருக்கிறதா அல்லது அதிமுகவுடைய இரட்டை இலை சின்னத்திற்கு ஆதரவுகள் அதிகமாக இருக்கிறதா அப்படின்னு பார்த்தா அதிமுகவிற்கு தான் ஆதரவுகள் அதிகமாக இருக்கிறதே தவிர அங்கிருக்கக்கூடிய எந்த ஒரு தலைவருக்கும் ஆதரவுகள் அதிகமாக கிடையாது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே அதிமுக இரண்டு மூன்று தூண்டுகளாக பிரிந்து கிடக்கிறது. அதாவது ஒரு பக்கத்தில் ஓபிஎஸ், இன்னொரு பக்கம் சசிகலா, அடுத்து டிடிவி தினகரன். டிடிவி தினகரன் ஒரு தனி கட்சி என்பதை ஆரம்பித்து அந்த கட்சி வருகின்ற நாட்களிலே பாஜகவுடன் கூட்டணி அப்படிங்கிற முடிவிலே இருக்கிறார். ஆனால் அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமி ஒரு புறமும், செங்கோட்டையன் ஒரு புறமும், இன்னும் இரண்டு புறங்களிலே சசிகலா, ஓபிஎஸ் போன்றவர்கள் இருக்கிறாங்க. இப்ப இந்த நான்கு நபர்களுமே ஒன்றாக சேர்ந்து பயணித்தால், நான்கு நபர்களுமே ஒரே நேர்கோட்டில் ஒரே பாதையிலே பயணித்தால் வெற்றி என்பது எளிதாக கிடைத்துவிடும். நான்கு நபர்களுமே தனித்தனியாக பயணித்தால் அதிமுகவிற்கு இறுதியாக தோல்விதான் மிஞ்சும் அப்படிங்கிற தகவலை எடப்பாடி பழனிசாமியிடம் நமது செங்கோட்டையன் பல முறை வலியுறுத்தியிருக்கிறார். இருந்த போதிலுமே சசிகலா உள்ளே வந்தால், ஓபிஎஸ் உள்ளே வந்தால் எனக்கு பொதுச் செயலாளர் பதவிகள் கிடைக்காமல் போய்விடுமோ அப்படிங்கிறதுக்காண்டி தற்போது எடப்பாடி பழனிசாமி மறுபடியும் பார்த்தீங்கன்னா அதாவது ஓபிஎஸ் சசிகலா போன்றவர்களை இணைப்பதற்கு சாத்தியம் கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிக் கொண்டிருக்கிறார். இப்ப சமீப நாட்களாகவே செங்கோட்டையன் அவர்களுக்கும் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும் இடையே வார்த்தை போறதால் மிகப்பெரிய பிரச்சனை என்பது விஸ்வரூபம் எடுத்துக் கொண்டிருக்கிறது. செங்கோட்டையன் மாவட்ட செயலாளர் இருக்கக்கூடிய அந்த சமயத்தில் தான் எடப்பாடி பழனிசாமி தொண்டனாகவே அதிமுகவில் சேர்ந்தவர். இப்படிப்பட்ட ஒரு சூழலில் மிக விரைவாகவே, அதாவது சமீபத்தில் கூட பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் தரப்பு கூட செங்கோட்டையனுக்கு முழு ஆதரவுகளையும் கொடுக்கிறோம் அப்படிங்கிற தகவலை சொல்லியிருந்தாங்க. அதன் அடிப்படையில் மிக விரைவாகவே ஓபிஎஸ் மற்றும் செங்கோட்டையன் இணைய போவதாக செய்திகள் என்பது வெளியாகி கொண்டிருக்கிறது. அதாவது ஓபிஎஸ் அணியில் தன்னை செங்கோட்டையன் அவர்கள் இணைத்துக் கொள்வதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி செய்திகள் கூட பார்த்தீங்கன்னா நேற்று தினம் வெளியாகி இருந்தது. இருந்த போதிலுமே செங்கோட்டையன் அவர்கள் இன்று வரைக்கும் அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு எதையும் கொடுக்காவிட்டாலும் தற்சமயம் மாவட்ட பொறுப்பாளர்கள் பெயரிலே செங்கோட்டையன் பெயர் இல்லாதது இதை உறுதிப்படுத்தக்கூடிய விதமாகத்தான் இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க. அப்படி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.